யா ஐயுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்குமுஸ் சியாம், நம்பிக்கை கொண்டவர்களே உங்கள் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. கமா குதிப அலல்லதீன மின் கபிலிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன், உங்களுக்கு மட்டுமல்ல இதற்கு முன் வாழ்ந்த சமூகத்திற்கும் நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய இந்து தொப்புள் கொடி உறவுகள் விரதம் இருப்பதை பார்க்க முடிகிறது. எனது அருமை கிறிஸ்துவ சொந்தங்கள் லென்த் டே என்று சொல்லி அவர்கள் நோன்பு இருப்பதை பார்க்க முடிகிறது. இன்றைக்கு அல்லாஹ்வின் நாட்டம் மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக இந்த பாரத தேசத்தை ஆண்டு கொண்டிருக்கிறார். அல்லாஹ்வின் நாட்டம் மக்களை ஏமாற்றி வாக்கு வங்கிகளுக்காக சிறுபான்மை சமூகத்தை பிரிக்கக்கூடிய காங்கிரஸ் இன்றைக்கு துரத்தி அடிக்கப்பட்டிருக்கிறது. ரமலான் இஃப்தார் நிகழ்ச்சிக்கு எங்களை எல்லாம் பெருமைப்படுத்துவதற்கும் மாண்பளிப்பதற்கும் வந்திருக்கிற பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர், சிறுபான்மை சமூகத்தின் அன்பு சகோதரர் திரு அண்ணாமலை அவர்களே, தேசிய ஜனநாயக கூட்டணியின் மரியாதைக்குரிய மேன்மை பொருந்திய தலைவர்களே, வந்திருக்கிற இஸ்லாமிய கிறித்துவ சொந்தங்களே, என்னுடைய உயிரோடும் உணர்வோடும் என்றும் கலந்திருக்கிற என் தொப்புள் கொடி உறவுகளான ஹிந்து சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரின் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நிலவட்டுமாக. ரமலானுடைய நோன்பு என்பது இறைவன் திருமறை குர்ஆனிலே இரண்டு இடத்தில் குறிப்பிடுகின்றான். யா ஐயுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்குமுஸ் சியாம், நம்பிக்கை கொண்டவர்களே உங்கள் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. கமா குதிப அலல்லதீன மின் கபிலிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன், உங்களுக்கு மட்டுமல்ல இதற்கு முன் வாழ்ந்த சமூகத்திற்கும் நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது, நீங்கள் இரையச்சமுடையவர்களாக மாறுவதற்கு. ஆக நோன்பு பெருநாள் கொண்டாடுவது, ரமலான் மாதம் முழுக்க நோன்பு வைப்பதற்கு முதல் காரணம், ஒரு மனிதன் தன்னால் எதையும் செய்ய முடியும் என்றிருந்தாலும் நமக்கு மேலே இறைவன் பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற அந்த எண்ணம், இரையச்சம் வர வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லுகிறது. இது இஸ்லாம் மட்டும் சொல்லவில்லை என்று அதே திருக்குர்ஆன் சொல்லுகிறது. உங்களுக்கு முன் வாழ்ந்த பல சமூகங்கள் இதே நோன்பை நோற்றிருக்கிறார்கள். நம்முடைய இந்து தொப்புள் கொடி உறவுகள் விரதம் இருப்பதை பார்க்க முடிகிறது. எனது அருமை கிறிஸ்துவ சொந்தங்கள் லென்த் டே என்று சொல்லி அவர்கள் நோன்பு இருப்பதை பார்க்க முடிகிறது. ஆக நோன்பு இருப்பது என்பது அது இரையச்சத்தின் வெளிப்பாடு. தன்னால் உண்ண முடியும் என்றாலும் கூட இறைவனுக்காக நான் உண்ணாமல் இருக்கிறேன் என்பதுதான் அங்கு இறைவனுடைய அச்சத்தை மேலோங்க செய்வதின் அடிப்படை செயல். இரண்டாவதாக திருக்குர்ஆன் சொல்லுகிறது, ஷஹ்ரு ரமதான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன் ஹுதல் லின்னாஸ். ரமலானுடைய மாதத்தில் தான் இஸ்லாமியர்கள் போற்றக்கூடிய திருமறை குர்ஆன் இறங்கப்பெற்றது, அருளப்பெற்றது. வ பையினாத்தி மினல் ஹுதா வல் ஃபுர்கான், ஃபமன் ஷஹித மின்கும் அஷ்ஷஹ்ரு ஃபல்யசும். யார் இந்த மாதத்தை அடைந்து கொள்கிறீர்களோ இறைவன் திருக்குரானை அருளியதற்காக இந்த மாதம் முழுக்க நோன்பு வையுங்கள் என்று இறைவன் குறிப்பிடுகிறான். ஒன்று இரையச்சம் மேலோங்க வேண்டும், இன்னொன்று நீங்கள் திருக்குரானின் படி உங்களுடைய வாழ்க்கையை நடத்தி கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிறான். அப்படிப்பட்ட திருக்குரான் சொல்லுகிறது, ஒரு உண்மையான இஸ்லாமியர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்றால், அல்லதீன யஸ்தமிஊனல் கவுல ஃபயத்தபிஊனல் அஹ்சனா. இறை நம்பிக்கையாளர்கள் ஒரு சார்பாக கேட்டு முடிவெடுத்து விடக்கூடாது. உங்களை ஆதரித்து பேசக்கூடியவரிடத்திலும் நீங்கள் கேளுங்கள், உங்களை யார் எதிர்க்கிறார்கள் என்று நினைக்கிறீர்களோ அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்றும் கேளுங்கள். அதில் எது சரி, எது தர்மம், எது சத்தியம் என்று உணர்கிறீர்களோ அதை நீங்கள் பின்பற்ற வேண்டும் என்று திருக்குரான் சொல்லுகிறது. திருக்குரான் சொல்லுகிறது, அத்திவுல்லாஹ் அத்திவுர் ரசூல வ உலில் அம்ரு மின்கும். நீங்கள் அல்லாஹுக்கு கட்டுப்படுங்கள், அல்லாஹ்வுடைய தூதருக்கு கட்டுப்படுங்கள். உங்கள் தேசத்தை யார் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்களோ அந்த ஆட்சி செய்யக்கூடியவருக்கு கட்டுப்படுங்கள் என்று திருக்குரான் சொல்லுகிறது. திருக்குரான் சொல்லுகிறது, தேர்தல் முறை ஜனநாயகத்தை நாம் நம்பிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் ஆட்சி அதிகாரத்தில் ஒருவரை அமரச் செய்வது அந்த அல்லாஹ்வின் கட்டளை என்று சொல்லுகிறது. துஅத்தியல் முல்க மந்தஷா வ தன்திவுல் முல்க மிம்மன் தஷா. அல்லாஹ் யாரை நாடுகிறானோ அப்படிப்பட்டவருக்கு ஒரு தேசத்தின் ஆட்சி அதிகாரத்தை வழங்குகிறான். யாரை நாடுகிறானோ ஆட்சி கட்டிலிருந்து இறக்குகிறான். இன்றைக்கு அல்லாஹ்வின் நாட்டம் மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக இந்த பாரத தேசத்தை ஆண்டு கொண்டிருக்கிறார். அல்லாஹ்வின் நாட்டம் மக்களை ஏமாற்றி வாக்கு வங்கிகளுக்காக சிறுபான்மை சமூகத்தை பிரிக்கக்கூடிய காங்கிரஸ் இன்றைக்கு துரத்தி அடிக்கப்பட்டிருக்கிறது. எனது அருமை சொந்தங்களே, இந்த புனிதமிக்க ரமலானுடைய மாதத்தில் திருக்குரானை முழுமையாக புரிந்து கொண்டு இந்த தேசத்தை நேசிக்கக்கூடியவர்களாக, தேசப்பற்று மிக்க இஸ்லாமியர்களாக, கிறித்துவர்களாக எனது அருமை சிறுபான்மை சமூகம் உலகின் குருவாக பாரதத்தை உருவாக்க ஒன்றுபடுவோம், வெற்றி பெறுவோம். எல்லா புகழும் இறைவனுக்கு. ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம், பாரத் மாதா கி.
பாரதிய ஜனதா கட்சி ரமலான் நோன்பு திறக்கக்கூடிய நிகழ்ச்சியை திராவிட முன்னேற்றக் கழகம் விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறது. எனவே நீங்கள் அதில் கலந்து கொள்ளுங்கள் என்று என்னை அனுப்பி வைத்திருக்கிறார். என்னுடைய அன்பான வேண்டுகோள் என்னவென்று சொன்னால், ஒரு ஆன்மீகத்தை நம்பிக்கையாக கொண்டிருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி ரமலான் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி நடத்துவதில் எந்த மாறுபட்ட கருத்தும் இல்லை, எந்த தவறும் இல்லை. அதை அல்லாஹ் அவர்களே ஏற்றுக்கொள்வார். ஆனால் நபிகள் நாயகமும் அல்லாவும் சொல்லக்கூடிய கருத்துக்களுக்கு விரோதமாக செயல்படக்கூடிய ஒரு இயக்கம் நடத்தக்கூடிய நேற்று நடந்தது. தமிழக முதலமைச்சர் அந்த ரமலான் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி நடத்தினார். அவர் சொல்லுகிறார், இஸ்லாமிய சகோதரர்களுக்கு நாங்கள் சகோதரராக இருக்கிறோம், நட்போடு இருக்கிறோம், இங்கே இருக்கக்கூடிய சிறுபான்மை சமூகத்தை பாதுகாக்கக்கூடியவர்களாக நாங்கள் இருக்கிறோம் என்று தமிழக முதலமைச்சர் சொல்லுகிறார். ஆனால் நபிகள் நாயகம் என்ன சொல்லுகிறார்? நமது இந்த இஸ்லாம் மார்க்கம் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், ஒரே ஒரு செய்தி, பாட்டாளி மக்கள் கட்சி என்பது இஸ்லாம் சகோதரர்களுக்காக போராடிய இயக்கம், இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு வேண்டும் என்று கேட்ட இயக்கம், இஸ்லாமியர்கள் மீது எந்த தாக்குதல் நடத்தப்பட்டாலும் அதற்கு சகோதரர்களுக்காக குரல் கொடுத்த இயக்கம் பாட்டாளி மக்கள் கட்சி என்பதை தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லோரும் அறிந்திருக்கிறார்கள். இவர்கள் ஆட்சிக்கு வருகின்ற பொழுது சொன்னார்கள் ஒன்றை, இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக சிறையில் இருக்கக்கூடிய இஸ்லாம் சகோதரர்களை விடுதலை செய்வோம் என்று அறிவித்த திராவிட முன்னேற்ற கழகம் இன்று வரை இஸ்லாம் சகோதரர்களை இருபத்தைந்து ஆண்டுகளாக சிறையில் இருக்கக்கூடியவர்களை விடுதலை செய்யவில்லை. ஆனால் இதைவிட ஒன்றை நான் சொல்லுகிறேன் அன்பை சகோதரர்களே, இஸ்லாம் மார்க்கம் சொல்லுகிறது என்னவென்றால் மதுவிற்கு எதிரான ஒரு மார்க்கமாக இஸ்லாம் மார்க்கம் இருந்து கொண்டிருக்கிறது. அது நபிகள் நாயகம் அவர்கள் சொல்லுகிறார், மது தயாரிப்பவன், மது தயாரிக்க கூறுபவன், மது அருந்துபவன், அருந்த தருபவன், மதுவை எடுத்துக்கொண்டு போகிறவன், அதே போன்று எடுத்துச் செல்ல கூறுபவன், விற்பனை செய்பவன், மதுவை வாங்கி செல்பவர், மதுவை அன்பளிப்பாக தருபவர், மது விற்ற பணத்தில் உணவு விண்பவர், இவர்களெல்லாம் நபிகள் சொல்லுகிறார் சபிக்கப்பட்டவர்கள், பாவம் செய்தவர்கள் என்று சொல்லுகிறார். ஆயிரம் கோடி ரூபாயை டாஸ்மார்க்கில் இருந்து ஊழல் செய்து அதன் மூலமாக இந்த ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியில் எப்படி அல்லாஹ் அவருடைய ஆசி இருக்கும், எப்படி அல்லாஹ் அவருடைய ஆதரவு இருக்கும். நான் ஒன்றை சொல்லி விடைபெறுகிறேன். இந்த அரசு நபிகளுடைய அரசு, அதாவது சிறுபான்மையுடைய அரசு என்று சொல்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு கலைஞர் அவர்கள் நாற்பது ஏக்கர் நிலத்தை இங்கே இருக்கக்கூடிய நமது இஸ்லாம் சகோதரர்களுக்காக ஒரு கல்லூரி தொடங்குவதற்காக தாம்பரத்திலே கொடுத்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில். அது இங்கே இருக்கக்கூடிய அந்த கல்லூரிக்கு காயிதே மில்லத் கல்லூரி நாற்பது ஏக்கரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் கொடுத்து இன்று வரை அந்த இடத்தை அந்த கல்லூரிக்கு பயன்படுத்தப்படாத நிலையில் இருந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு அவர்கள் நாங்கள் கட்டிடம் கட்ட வேண்டும், அது வனத்துறையினுடைய பாதுகாக்கப்பட்ட பகுதி, வனத்துறை சட்டம் வருவதற்கு முன்பாகவே அந்த நிலம் கொடுக்கப்பட்டிருந்தாலும் ஆனாலும் அதை பயன்படுத்த கட்டிடங்கள் கட்ட உரிய தடையில்லா சான்று வழங்க வேண்டும் என்று அரசிடம் கேட்டபோது அதை இன்று வரை தடமறுத்தார்கள். சட்ட போராட்டம் நடத்தி கடந்த வாரம் உயர்நீதிமன்றத்தில் வழக்கை போட்டு நீதியரசர் ஆனந்த வெங்கடேஷ் அவர்கள்தான் அங்கே பத்து ஏக்கர் இடத்தில் தனி இந்த சிறுபான்மைக்காக காயிதே மில்லத்திற்காக கல்லூரி கட்டுவதற்கான கட்டிடங்கள் வழங்குவதற்கான உத்தரவை நீதிமன்றத்தின் மூலமாக பெற்றிருக்கக்கூடிய நிலையில் இவர்கள் சொல்லுகிறார்கள் நாங்கள் சிறுபான்மையினருக்கு இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாளர்கள் என்று திராவிட முன்னேற்ற கழகம் சொல்கிறது. ஒன்றை சொல்லி முடிக்கிறேன். இஸ்லாம் மார்க்கம் எல்லோரும் அன்பாக இருக்க வேண்டும், எல்லோரையும் நேசத்தோடு நினைக்க வேண்டும், எல்லோரும் இன்பமாக மகிழ்ச்சியாக ஆனந்தமாக இருக்க வேண்டும் என்றுதான் இஸ்லாம் சொல்லுகிறது. அந்த விதத்தில் பாரதிய ஜனதா கட்சி இயக்கம் இந்த இஸ்லாம் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியை நடத்துவதில் எந்த தவறும் இல்லை. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இந்த நிகழ்ச்சியை நடத்தக்கூடிய அருகதையும் தகுதியும் அவர்களுக்கு இல்லை என்பதை இந்த நேரத்திலே சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.